வேலை முடிச்சிருப்பான். ஆனா இந்த பக்கம் எங்க போல முடிஞ்சுது வேலையை. அட இந்த நெட்டுங்கு வாரு இஞ்சட்டா மனுஷி மினக்கட்டு உனக்கு புட்டும் மீன் கறியும் வச்சு மத்தியான சாப்பாடு தந்தா உங்களுக்கு சாப்பாடும் தந்து நான் உங்களுக்கு வேலையும் பழக்கி விட நீங்கள் இங்க வந்து எனக்கு ஆ ஆ ஆ ஓ காணும் காணும் ஓவரா நடிக்க வேண்டாம்.
முதலாளி
உங்களை வேலை செய்ய சொல்லி முன்ன விட்டுட்டு போனா மத்தியான சாப்பாடு தந்தா அதுக்கு ஒரு அரை மணத்தியால நிறுத்துற, இப்ப இந்த பிளேண்டிக்கு ஒரு அரை மணத்தியால நிறுத்துற, பேர் அந்த போன்களை வச்சு நோண்டுறதுக்கு ஒரு அரை மணத்தியாலம்.
முதலாளி இப்பெல்லாம் வேலை செஞ்சு நான்
டேய் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பா எட்டு மணத்தியால வேலை ஒரு நாளைக்கு கண்டா நீங்க அதை அஞ்சு மணத்தியாலம் வேலை செய்றீங்களே. ஆ போடா போடாங்க போடா தட்டுல அப்படியா இந்த இந்த டேப்பர் அளவு நான் சொன்னான் அளவெடுத்து இந்த வேலை முடிக்கணும் மாட்டேன்.
முதலாளி
அங்கெல்லாம் அந்த அந்த வீட்டு அந்த வீட்டு வேலை பதினெட்டு கபட்டும் பூட்டி முடிஞ்சு.
என்னடா இந்த
நீ ஒரு கபட்டை வச்சு ஒரு நாள் ஃபுல்லா வேலையை நிக்கிற.
முதலாளி அங்க நாலஞ்சு பேரை இறக்கி இருக்கிறீங்க, நான் தனியே நின்று செய்கிறேன்.
அடே உனக்கு ஒரு கபட்டை தானடா வேலை இருந்த நான் பிசரா சொன்ன வேலையை செய்யறாப்பா.
ஒன்றோ ரெண்டோ அங்க ஆறு ஏழு பேர் இறக்கி இருக்கிறேன். ஆஹ் அங்க படியார் கலைச்சிருவாங்கன்னு ரெண்டு வெள்ளைக்காரிய வேற அவங்களுக்கு வேலைக்கு போட்டிருக்கிறேன்.
டேய் அந்த வீட்டுல வெள்ளக்காரிகள் இருக்கிறாளே வேடா வாடகைக்கு.
இங்க என்ன தனியை போட்டுக்கொண்டு கத்தி பிடிச்சு கொண்டு நிற்கிறேன்.
டேய் வாய முடிக்கிட்டு வேலையை செய். நீ இந்த வேலையை முடி, நான் பாக்குறேன்.
முதலாளி பதினெட்டு பேரை வேலைக்கு வச்சிருக்கிறேன். நாங்க இருக்கி நீ ஏன் வேலை செய்யணும்? இரு நான் செய்யறேன். நீங்க
வேலை இல்லடா பிந்த போகுது முடிக்க.
என்னடா பந்த அழிஞ்சு கேவலமா திட்டிட்டு இவருக்கு எதுவும் செய்ய
என்னடா சொன்ன சரி சரி யாரி ஏ கைவிடாக்க கையை காப்பு கவனமா இப்ப இந்த தெரியும் தானே.
என்ன முதலாளி அஞ்சு வருஷமா உன்னிட்ட வேலை செய்யறேன், என்ன போய் இப்படி கேட்கிறேன்? அப்படியா அப்படியா இந்த கூட இல்லாம
அடே அடே குறுக்கால போவானே சுட்டியலையும் கொண்டு வந்து விடுறான்.
ஐயோ முதலாளி
ஐயோ போறாங்க போறாங்க போறா வேலைய முடியாது. இதுக்கு வேண்டாம் சொன்னான் அப்பவே. பா
கடும் கோபக்காரனா இருக்கு.
இந்த கோதாரி விழுவாங்களோட.
இந்த பின்னேரம் ஒரு படமும் வருது. இந்த அளவு மாத்திட்டு ஒரு ஆறு மணிக்கு போனா படத்தை பார்க்கலாம்.
ஓ
ம் சரி பார்ப்போம், விட மாட்டான் போல இரு, பார்ப்போம்.
என்னடா தண்ணி இருக்கிறியே என்னடா
இப்படி கோபம் கலைக்காத முதலாளி, ஆணியை விழுங்கிட்டான்.
ஆணி விழுங்கின ஒரு பிரச்சனை. ரெண்டு வாழைப்பழத்தை போட்டு முழுங்கு, நாளைக்கு பிடிக்க வந்து கிடக்கும் டாய்லெட்டுக்குள்ள.
ஆணி போய் இதயத்துல குத்த போகுது.
என்னடா சொல்ற பிறழ்வானே? டேய்
இப்ப நான் இப்ப நான் ஆஸ்பத்திரி போனா போலீஸ் வந்து உன்னைத்தான் பிடிக்கும்.
என்னடா அவன் போலீஸ் கிறிஸ் என்ன விரட்டுறா? டேய் போலீஸ் வந்தா நாளைக்கு என்னடா அள்ளி கொண்டு போனா வேலையும் இல்லடா, இந்த குடும்பம் நடத்துற வந்துருமாடா பேயா.
நான் உன்னை மாட்டி கொடுக்க மாட்டேன். இங்க எனக்கு தெரிஞ்ச பொடியன் ஒருத்தன் இங்க இருக்கிறான், அவனும் ஒரு டாக்டர் தான்.
யார் இருக்கிறது?
நான் இப்ப உடனே போய் அவனை பார்த்தா அவனை இதை கிளியர் பண்ணி விட்டுருவான். நீ ஒன்றும் யோசிக்காத. ஏதாவது காசுகள் இருந்தால் ஒரு அஞ்சு பச்சை தந்து விட.
இவங்க இவங்களை அருவாங்களை வச்சு கொண்டு சரி வராது. இந்தியன் வேலையும் அவ்வளவுதான்.
விடு முதலாளி விடு, நம்மளுக்கு என்ன காசு, விடு முதலாளி, அட விடு முதலாளி, நம்மளுக்கு என்ன காசு.
அடே அவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்கல? அடே அடே அந்த அவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கல. பிரண்டு போவானே.